ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டிலேயே எப்படி சிக்கன் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு விதம் சொல்லியிருப்பேன், அது உங்களுக்கு நல்லா அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக செய்ய முடியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சிக்கனை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நான் வந்து 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு இப்போது அது கூட அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. அடுத்தது இதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். புதினா இலை கொஞ்சம், பச்சை மிளகாய் 2, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன், தக்காளி 2, கொத்தமல்லி தழை. இது வந்து பிரியாணிக்கு போடுற மசாலா. இது வந்து பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசா, கருஞ்சீரகம், லவங்கம், ஜாதிக்காய் இது எல்லாமே கலந்து இந்த பாக்கெட்டில் இருக்கும். நீங்கள் கடையில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு பிரியாணி பாக்கெட் இந்த மாதிரி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. 6 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். மலபார் அரிசி நான் வந்து 7 டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கடாயில் நம்ம தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கோல்டு வின்னர், நெய் இதெல்லாம் சேர்த்துட்டு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம ஒரே எண்ணெயாக சேர்க்காம 4 விதமாக எண்ணெய் சேர்க்கும்போது இது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதே மாதிரி நம்ம மலபார் அரிசி வந்து 1 டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கணும். அதுக்கு கம்மியாகவும் சேர்க்கக்கூடாது, அதிகமாக சேர்த்துட்டா குழஞ்சி போயிடும். நம்ம நார்மலாக குக்கரில் வைக்கும்போது 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்ப்போம். அந்த மாதிரி வச்சிங்கன்னா இது வந்து குழஞ்சி போயிடும். மலபார் அரிசி வந்து 1 டம்ளருக்கு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கணும். பிரியாணிக்கு வந்து மலபார் அரிசி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் மலபார் அரிசியில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ 4 விதமாக எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா காய விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதையும் நம்ம பிரியாணி பாக்கெட்டில் உள்ளதெல்லாம் சேர்த்துக்கலாம். பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, சோம்பு, லவங்கம், கசகசா, கருஞ்சீரகம் இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சதையும் சோம்பு நல்லா பொரிஞ்சதையும் நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், நல்லா இப்போ பொரிஞ்சிருச்சு. பாருங்கள், இப்போ நான் பொரிஞ்சிருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், நல்லா ப்ரௌனாக வதங்கி வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ வெங்காயம் ஃபஸ்ட்டு லேசாக வதங்கினதையும் நம்ம 2 பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். இப்போ 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயத்தை எந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனாக வதக்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். பாருங்கள், நல்லா ப்ரௌனாக நல்லா வதக்கியாச்சு. எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு பாருங்கள் வெங்காயம். இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனாக நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இந்த டைமில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டது சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இந்த டைமில் நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி சிக்கனில் மஞ்சள் சேர்த்துருக்கோம், தயிரும் சேர்த்துருக்கோம். ஸோ இப்போ இதை நல்லா 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ அடிக்கடி இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ தேவையான 5 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 2 தக்காளி சேர்த்துக்கலாம். புதினா இலை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா கரைஞ்சி வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம பிரியாணி மசாலா 1 ஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். காரம் அதிகம் வேணுங்கிறவங்க மிளகாத்தூளை அதிகப்படுத்திக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து வதக்கிறதுலேயே சிக்கன் வந்து வெந்துடணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை, ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை, ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். அடி பிடிக்காமல் மூடி போட்டுட்டு ஒரு நிமிஷம் விட்டுட்டு கிளறி விட்டுக்கலாம். அதே மாதிரி நல்லா சிக்கன் வேகிற அளவுக்கு இந்த மாதிரியே செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இந்த டைமில் பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த டைமில் நம்ம வந்து சிக்கன் நம்ம அரிசி வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வதக்கிறதுலேயே சிக்கன் வந்து வெந்துடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம அரிசி சேர்த்துக்கணும். இப்போ மலபார் அரிசி சேர்த்துக்கலாம். சிக்கன் பிரியாணிக்கு வந்து மலபார் அரிசி ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நம்ம கல்யாணத்துலாம் போய் சாப்பிடும்போது கல்யாண வீட்டிலலாம் இந்த மாதிரி மலபார் அரிசி தான் சேர்த்துருப்பாங்க. இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ மலபார் அரிசி வந்து சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மலபார் அரிசிக்கு 1 டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி சேர்க்கணும். நான் வந்து 7 டம்ளர் அரிசி சேர்த்துருக்கேன். 10 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். 1 டம்ளர் வந்து நான் லாஸ்ட்டாக சேர்த்துக்கிறேன். மொத்தம் நம்ம 1.5 டம்ளர் தண்ணி சேர்க்கும்போது 11 டம்ளர் தண்ணி வரும். நான் வந்து 10 டம்ளர் இப்போ சேர்த்துக்கிறேன். 1 டம்ளர் தண்ணி வந்து லாஸ்ட்டில் சேர்ப்பேன். நீங்கள் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இப்போ சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த டைமில் உப்பு உரைக்குதான்னு பார்த்துக்கோங்க.
பார்த்துட்டு உப்பு போட்டுக்குங்க. உங்கள் குக்கரை வந்து நான் திருப்பி தான் மூடி போட்டிருக்கேன். இப்படி ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை மூடி போட்டுட்டு இப்போ அடிக்கடி கொதிச்சதுக்கப்புறம் இப்படி கிளறி விட்டுக்கலாம். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ கிளறி விட்டுட்டு திரும்பவும் குக்கர் மூடி வந்து திருப்பி போட்டுக்கலாம். தண்ணி வந்து முழுசாக இஞ்சி வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி வந்து நல்லா இஞ்சிருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்ததுக்கப்புறம் அதையும் நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம குக்கர் மூடி போட்டுட்டு நல்லா மூடிட்டு மேலே வந்து வெயிட்டரையும் போட்டுட்டு அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக விட்டுக்கலாம். இப்போ நீங்கள் வந்து குக்கர் இல்லாதவங்க, அடுப்பில் வைக்கிறவங்க மேலே வந்து ஒரு வெயிட்டான பாத்திரத்தை வச்சு மேலே வந்து நெருப்பு கூட போட்டுக்கலாம். அல்லது தண்ணி சுடு தண்ணி வச்சு மேலே வச்சுக்கலாம் 5 நிமிஷம். ஸோ இப்போ 5 நிமிஷம் சூடு ஆறுனதுக்கப்புறம் இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்கள், நல்ல சுவையான சிக்கன் பிரியாணி ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்கிறதுங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மலபார் அரிசியில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.